Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய அந்த கோதுமையை கடையில் வாங்கக்கூடிய கோதுமை போலவே சூப்பர் அண்ட் சாஃப்டாக எப்படி வந்து பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய கோதுமையை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இது மூணு ப்ராசஸாக நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இதில் வந்து ரொம்ப வந்து இந்த கல்லெல்லாம் இல்லாதனால ஒரு ரெண்டு ப்ராசஸ் தான் நான் க்ளீன் பண்ணுறேன். ஸோ கல்லெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த அரிசி நம்ம சலிப்போம்ல, அந்த ஓட்ட ஓட்ட சல்லடை, அதை வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது கல்லெல்லாம் அவ்வளோக்கு இல்லாதனால நான் வந்து ஃபஸ்ட்டு முறத்தில் மட்டும் நல்லா புடச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி புடைக்கிறதுனால அதில் இருக்க தூசி எல்லாமே வந்துடும். சின்ன சின்ன இதெல்லாமே சுத்தமாக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரியே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கோதுமை மாவு மாதிரியே கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிச்சாச்சு. செகண்ட் ப்ராசஸ் வந்து கல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அரிசி ஜலிப்போம்ல, அந்த ஜல்லடை வச்சு நீங்கள் அந்த ஓட்ட ஓட்ட ஜல்லடை வச்சு இது பண்ணி எடுத்து சலிச்சு எடுத்தீங்கன்னா கல் எல்லாமே வந்துடும். தேர்ட் ப்ராசஸ் வந்து இந்த மாதிரி நல்ல கோதுமையை கழுகி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கோதுமையை நல்லா க்ளீன் பண்ணுறதுனால வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோதுமையெல்லாம் வந்து மேலே வந்து நிற்கும். அது மட்டும் இல்லை, அதில் இருக்க தூசி எல்லாமே வந்து நல்லா க்ளீன் ஆகி நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து அந்த கோதுமையை மட்டும் பொடிச்சிட்டு அப்படியே வந்து அரைச்சி எடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சுடும் போது கோதுமை வந்து ரொம்ப கலராக இருக்கும். கலரான அந்த ஒயிட் இல்லாமல் ரொம்ப பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த வெயிட்லெஸ்ஸாக இருக்க அந்த கோதுமை எல்லாமே வந்து இந்த மாதிரி நல்லா மேலே வந்துடும். நல்லா வந்து ஒரு மூணு நாலு முறை நல்லா கழுகி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கழுகுனதுக்கப்புறம் கோதுமை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலாவது டைம் நான் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற அந்த கோதுமை எல்லாமே வந்து மேலே வந்து நிற்கிது. இன்றைக்கி நான் ஒரு அஞ்சு கிலோ அளவு கோதுமையோட அளவு தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஏன்னா வந்து நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்குன்னா ஒரு சில பொருட்கள்லாம் போட வேண்டியது இருக்கும். ஸோ நான் அஞ்சு கிலோவுக்கு தேவையானது தான் சொல்கிறேன். அதுலேருந்து நீங்கள் கம்மியாக ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அரைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கோதுமையை நல்லா கழுகி எடுத்தாச்சு. கழுகுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டைனர் வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வடிகிற அளவுக்கு நீங்கள் விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் வந்து இதை வந்து நல்லா காய வைக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா கோதுமை நல்லா காஞ்சி கிடைக்கும். இப்போ நல்லா கழுகியாச்சு. இந்த மாதிரி நல்லா பாய விரிச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து டைரெக்டாக நம்ம கோதுமையை போடக்கூடாது. நல்லா காட்டன் துணி இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் துணி இருந்தால் போட்டிங்க அப்படின்னா தண்ணி நல்லா வடிஞ்சு கிடைக்கும். சூப்பராக அந்த ஒரு ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காஞ்சி கிடைக்கும். நல்ல கோதுமையை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து காஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூடவே இந்த ரெண்டு பொருட்களை சேர்க்கணும். வெள்ளை கொண்ட கடலை இது வந்து நான் கால் கிலோ அளவு, அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு சேர்த்துருக்கேன். நான் அஞ்சு கிலோவுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு சேர்த்துருக்கேன். ஸோ அதே போல் சோயாபீன் இதுவுமே வந்து கால் கிலோ அளவு நான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த ரெண்டு பொருளுமே நம்ம சேர்த்து அரைக்கும் போது நம்மளோட இந்த கோதுமை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்ல சப்பாத்தி ஆகட்டும் பூரி ஆகட்டும் நல்ல சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கோதுமையை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அரைச்சதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து காய வச்சிடணும். அப்படியே அப்படியே நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. நல்லா காய வச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்து இந்த மாதிரி தவிடெல்லாம் தனியாக கிடைக்கும். ஸோ அதை வந்து தனியாக இந்த மாதிரி எடுத்துருங்க. பாருங்கள், நான் வந்து இப்போ சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். மாவு பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா வெள்ளையாக இருக்குது பார்த்திங்கன்னா. நம்ம நார்மலாக கோதுமை ரேஷன்லேருந்து அப்படியே டைரெக்டாக வாங்கி நம்ம ஜஸ்ட்டு புடச்சிட்டு அரைச்சோன்னா ஒரு மாதிரி பிளாக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாவு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் நான் சப்பாத்தி சுடுறேன் பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா சூப்பராக நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய கோதுமை மாவு மாரி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் கோதுமை பா பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து அறுபத்தஞ்சி ரூபா எழுபது ரூபா கிட்ட விற்கிது. ஸோ ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய இந்த கோதுமையை வேஸ்ட்டாக வந்து வேணான்னு சொல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி அரைச்சி வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு சப்பாத்தி ஆகட்டும் பூரி ஆகட்டும் செய்யலாம். ஸோ கோதுமை மாவுலாம் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக அது கூட சால்ட் உப்பு இல்லை வந்து கொஞ்சமாக வந்து காய்ந்த மிளகாய் இருக்கும் பார்த்திங்களா, ஸோ அது கூட நீங்கள் போட்டு வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சப்பாத்தி சுட்டேன். பார்க்கும்போது தெரியுங்களா உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே மாவெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா காய வச்சதுக்கப்புறம் வந்து சலிச்சு வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்சமாக சால்ட் உப்போ காய்ந்த மிளகாய் இந்த மாதிரி ரெண்டு பொருளும் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா கோதுமை மாவு நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி ப்ளஃபியாக நம்மளுக்கு பொங்கியுமே வருது. கொஞ்சம் கனமாக போட்டோம் அப்படின்னா நல்லா ப்ளஃபியாக நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா பொங்கி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீடுகள்லேயும். அடுத்து பாருங்கள் ஒரு சூப்பரான டிப்பு பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் கத்திரிக்கோல்லாம் இருக்கும். அது ஷார்ப்னஸ் போச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கல்லுப்பு போட்டு வச்சுருப்போம்ல, அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா கத்திரிக்கோல் நல்ல ஷார்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை பாருங்கள், ரொம்ப லேசான டிஷ்யூ பேப்பரை கூடி எவ்வளோ அழகாக ஷார்ப்பாக கட் பண்ணி காட்டுது. நம்ம நார்மல் பேப்பரை விட நான் இதில் வந்து கட் பண்ணி காட்டுறேன். ஸோ நல்ல ஷார்ப்னஸ் இருந்துச்சுன்னா மட்டும்தான் பார்த்திங்கன்னா இதை நல்லா கட் பண்ண வரும். பாருங்கள், அந்த லேசான அந்த டிஷ்யூ பேப்பரை எவ்வளோ மைல்டியூட்டாக நல்லா ஷார்ப்பாக கட் பண்ண வருது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து ஷாம்பு மட்டும் நம்ம போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சமாக போட்டால் போதும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா காய வச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இதை வந்து இப்போது குட்டி குட்டி துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ட்ராவல் டைம் ஆகட்டும், வெளியே எங்கன்னா போகிறோம் அப்படின்னா கை கழுவுறதுக்கு ஹேண்ட் வாஷர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேண்ட்பேக்லேயுமே போட்டு வச்சுக்கலாம். அதேமாதிரி ஷூஸ்லையுமே வந்து இதுமாரி போட்டு வச்சுருக்கலாம். இந்த மாதிரி போடுறதுனால எந்த ஸ்மெல்லுமே வராது. அடுத்து பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஷாம்பு கவர்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா மீதமான ஷாம்பு நம்ம அப்படியே வச்சா கீழே ஊற்றிடும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம துணி குத்து வச்சுருக்க கிளிப்பை வந்து அழகாக இந்த ஷாம்பில் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வச்சிட்டிங்கனாவே அழகாக ஷாம்பு இந்த மாதிரி தனியாக நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே கிளிப்பு வச்சு ஒரு சூப்பரான இன்னொரு டிப்ஸுமே சொல்கிறேன். நம்ம வீட்டில் பத்தி கொளுத்தி வைக்கிறதுக்கு பத்தி ஸ்டாண்ட்லாம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு கிளிப் இருந்தால் போதும். அழகாக பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி வச்சிட்டிங்கனாவே பத்தி வந்து அழகாக நிற்கும். பாருங்கள், அழகாக இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொபைல்லாம் வைக்கிறதுக்கு மொபைல் ஹோல்டர் இல்லை அப்படின்னா அழகாக நீங்கள் மொபைல் ஹோல்டர் சூப்பராக இந்த மாதிரி ஒரு ரெண்டு கிளிப் இருந்தால் போதும். இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரியே இந்த கிளிப்பை போடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த நான் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதை வந்து கீழ் உள்ளுக்கு இந்த மாதிரி விட்டு மேல் கிளிப்பை வந்து லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கனாவே அழகாக ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு நின்றும். ஸோ இப்போ நம்ம மொபைல் வச்சோம் அப்படின்னா அழகாக நம்மளுக்கு மொபைல் ஹோல்டர் மாதிரி மொபைல் ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஈவன் பார்த்திங்கன்னா இதை வந்து ரொட்டேட் கூடி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மொபைல் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக அழகாக நிற்கிது. நம்ம திருப்பினா கூட எவ்வளோ அழகாக திரும்புது பார்த்தீங்களா? ஸோ சூப்பராக நம்மளுக்கு மொபைல் ஸ்டாண்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இப்போ இந்த வீடியோவில் சொல்கிற பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் அழகாக மடித்து வச்சுட்டிங்கனாவே போதும். சூப்பராக நம்மளுக்கு தேவைப்படும் போது டக்குன்னு நம்மளுக்கு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சாக்ஸுமே இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து இப்போது நான் இப்போ வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி கீழ் போர்ஷனில் வந்து லைட்டாக இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டு மேல் போர்ஷனில் அழகாக இந்த மாதிரி மடித்து விட்டிங்கனாவே சூப்பராக நம்மளுக்கு சாக்ஸ் பார்த்திங்கன்னா அழகாக லாக் ஆயிரும். அழகாக நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா அந்த கலர் கலர் சாக்ஸ்லாம் எப்பவுமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கீ ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் சின்ன பசங்க கிட்ட சொன்னால் கூடி அழகாக வந்து இந்த மாதிரி மடித்து வச்சுருவாங்க. பாருங்கள், என் பையன் தான் வந்து இப்போ இந்த சாக்ஸை மடித்து வைக்கிறேன். எவ்வளோ பாருங்கள், ஒரு முறை தான் சொல்லி கொடுத்தா அழகாக இந்த மாதிரி மடித்து வச்சுட்டான். ஸோ நீங்களுமே உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்க கிட்ட இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அழகாக மடித்து வச்சுருவாங்க. வேணும் போது நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இதே போல் நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரேஷன் கடை கோதுமையில் சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி பூரி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, ஒரு சில யூஸ்ஃபுல்லான டிப்ஸுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீடியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து என்னோடய வீடியோக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.